VcK என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை வச்சிருக்கோம், அந்த வழக்கறிஞர்கள் தான் எங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் போராடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போது நமக்கு என்ன ஒரு கேள்வி தோணுதுன்னா, வேங்கை வயல்ல மலம் கலக்கப்பட்டு போது இந்த 30 வழக்கறிஞர்கள் எங்க போனாங்க? அந்த மக்களுக்காக இந்த 30 வழக்கறிஞர்களும் நீதிமன்றத்தை நாடி அந்த மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுத்திருக்கலாமே, அப்போதெல்லாம் ஏன் போகவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடித்து பலியான போது இந்த 30 வழக்கறிஞர்கள் எங்க போனாங்க? நாங்குநேரியில பள்ளி மாணவன் சாதிய ரீதியாக வெட்டப்பட்ட போது இந்த 30 வழக்கறிஞர்கள் எங்க போனாங்க? இதே அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பட்டியல் சமூக மக்களுக்காக தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்காரு. அப்போது கூட அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய வழக்குக்காக இந்த 30 வழக்கறிஞர்களும் போய் வாதாடி அவங்க உண்மையான குற்றவாளிகளை கைது பண்ணணும்னு சொல்லி போராடி இருந்தாங்கன்னா VcK ஒரு வழக்கறிஞர் வச்சிருக்கு, அது எல்லா விஷயத்துக்கும் போராடுறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா இதெல்லாம் எதுவுமே பண்ணாம ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வந்து எப்படியாவது ஒரு 40 நாள்ல இருந்து ஒரு 2 மாதம் சிறையில வைக்கணுங்கிற திட்டமிட்டு அவர் மேல தாக்குதல் நடத்தி அதுக்கு பின்னால் அவர் மேல வழக்கு பதிவு பண்ணி அவர்கள் போய் மருத்துவமனையில படுத்துக்கிட்டு இப்படி குண்டாசு வரைக்கும் கொண்டு போய் ஆளும் கட்சியும் விசிகவும் சேர்ந்து இப்படி ஒரு பொய்யான ஒரு வழக்கை பதிவு பண்ணி ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை சிறையில அடைச்சிருக்காங்க.